நினைவுகள் தொடர்கதை அப்படின்னு சொல்கிற மாதிரி என்னுடைய ஃப்ரெண்டோட நினைவுகள் என்னை விட்டு போகிறதே இல்லை. என்னுடைய ஃப்ரெண்டு பேர் ரூபி. நானும் அவளும் எட்டாவதுலேருந்து ஒன்றா படித்தோம். ஒரே ஸ்கூல், ஒரே கிளாஸ், பக்கத்து வீடு, எங்கள் வீட்டுக்கு பக்கத்து வீடு அவங்க வீடு. நாங்கள் அப்படியே ஃபேமிலி ஃப்ரெண்டாகவே ஆகிட்டோம். அவங்களதும் பெரிய குடும்பம், எங்களுதும் பெரிய குடும்பம். இன்றைக்கி வரைக்கும் அவங்களுடைய குடும்பமும் எங்கள் குடும்பமும் நல்ல ரிலேஷன்ஷிப்பில் தான் இருக்குது. ஆனால் என்னுடைய ஃப்ரெண்டு மட்டும் உயிரோடு இல்லை. அவளுக்கு சிறு வயதிலே நோய்வாய்ப்பட்டு திருமணமும் ஆகாமல் அவள் ஒரு 7 வருஷம் முன்னாடி இறந்துட்டா. ஒவ்வொரு பொங்கல் சமயமும் தீபாவளி சமயமும் அவளுடைய ஞாபகம் எங்களை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்தும். காரணம், தீபாவளினா எங்கள் வீட்டு எல்லா குழந்தைங்களையுமே அவள் தான் பட்டாசு கையில் பிடிச்சி பக்கத்தில் உக்காந்து கைட் பண்ணுவாள். அதே மாதிரி பொங்கல்னால் வீட்டில் வந்து எங்களுக்கு வேண்டிய எல்லா ஹெல்ப்பும் பண்ணுவாள். நானும் அதே மாதிரி ஆடி மாதம்னா கூழ் ஊற்றும் பொழுது பெரியபாளையம் நாங்கள் போவோம். எங்களோட பெரியபாளையமும் வருவாள். ஆனால் அவளும் வந்து கோவிலுக்கு வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாள். நானும் அவளுடைய சர்ச்சுக்கு வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன். அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் எங்களுக்கு. இப்போ இந்த பொங்கல் பண்டிகை வந்தோடனேயே அவளுடைய ஞாபகம் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சு. இன்றைக்கி அவளுடைய ஞாபகமாக தான் அவளுக்கு வெள்ளை பூக்கள் ரொம்ப பிடிக்கும். வெள்ளை பூக்களை வரிசைப்படுத்தி இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். எனக்கு கிடைச்ச என்னுடைய ஆருயிர் தோழி ரூபி மாதிரி எத்தனை பேருக்கு ஃப்ரெண்டு இருக்காங்கன்னு எனக்கு தெரியாது. அப்படி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்ல தோழி அமைகிறது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு அந்த மாதிரி ஒரு தோழி கிடச்சிருந்தா. ஆனால் கடவுள் வந்து 7 வருஷம் முன்னாடி அவகிட்டேருந்து என்னை பிரிச்சிடுச்சு. ஆனால் 2 பேரும் வந்து உடல் மட்டும்தான் பிரிஞ்சிருக்கு. ஒவ்வொரு நினைவாலையும் அவள் என்னோட தான் வாழ்ந்துட்டுருக்கா. இப்போ லாஸ்ட் வீக் கூட அவருடைய அண்ணனுடைய பையன் கல்யாணத்துக்கு நான் போயிட்டு வந்தேன். அவங்களுடைய எல்லா உறவுகளையும் பார்த்ததுலேயே எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்னுடைய பையனுடைய கல்யாணத்துக்கு என்னுடைய தோழி இருந்தால், ஆனால் என்னுடைய பொண்ணுடைய கல்யாணத்துக்கு கூட என் தோழி இல்லை. பரவாயில்லை, அவருடைய நினைவுகள் என்னோட.